அனைவருக்கும் வணக்கம். பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு ஏழு, மாலை மூன்று முப்பது நான்கு முப்பது, ராகுகாலம் நான்கு முப்பது ஆறு, குளிகை மூன்று நான்கு முப்பது, யமகண்டம் பனிரெண்டு ஒன்று முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று மாலை ஐந்து இரண்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி மூன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று வியாபார விரோதங்கள் விலகிச் செல்லும் நாளாக இருக்குங்க. வீடு மாற்ற சிந்தனை மேலோங்கும். முன்னோர் சொத்துக்களில் முறையான லாபம் கிடைப்பதற்கான அறிகுறி இன்று தோன்றுங்க. விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். எல்லா பிரச்சனைகளும் இன்னைக்கு சரியாகும். செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் ஏற்படுங்க. அடுத்தவர் கொடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது இன்று சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் வேலையை செய்து முடிப்பதில் கொஞ்சம் ஆர்வம் காட்ட மாட்டீர்கள். கொஞ்சம் கவலை இருக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில் மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று காதல் ஓரளவு கசக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். பரணி இன்று சிந்தனைகள் மேலோங்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை இன்று ஆரோக்கியம் சீராக இருக்கும் நாளாக இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலை ஒழுங்குபடுத்தி கொள்ள முன்வருவீர்கள். தேக ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. அதேபோல் இன்று மாற்று மருத்துவத்தை மேற்கொள்ளும் எண்ணம் மேலோங்கும். இன்று தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணியில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில் அதிகம் கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். ரோகிணி இன்று செயல்களில் செயல் வேகம் அதிகரிக்கும். மிருகசிரிஷம் இன்று தேக ஆரோக்கியம் சீராக இருக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று கனவு நனவாகும் நாளாகவே இருக்கும். திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடுங்க. தொழில் தொடர்பாக முக்கிய முடிவெடுக்கும் சூழ்நிலை இன்று உருவாகும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் யோசனையை கேட்டு நடந்து கொள்வது மனசுக்கு திருப்தியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தன போக்கே காணப்படும். மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது மாணவர்களுக்கு நல்லது. கல்வியில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும் நாளாக இருக்கும். திருவாதிரை இன்று மதிப்பும் மரியாதையும் உயரும். புனர்பூசம் இன்று பிரச்சனைகள் தீரும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று மதியத்திற்கு மேல் மன கலக்கங்கள் அகலும் நாளாக இருக்குங்க. வழிபாடுகளில் நம்பிக்கை கூடும். வாய்ப்புகள் சில வகை கை நழுவி செல்லக்கூடும். வியக்கும் தகவல் வீடு வந்து சேருங்க. எதிரிகளை இனம் கண்டு கொள்வீர்கள். சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலையும் உருவாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படக்கூடுங்க. ஆகையால் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். எதிலும் ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து முடிவுகளை எடுப்பது மிகவும் நல்லதாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். பூசம் இன்று குழப்பங்கள் அகலும் நாளாக இருக்கும். ஆயில்யம் இன்று யோசனைகள் மேலோங்கும் நாளாகவே இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று வாய்ப்புகள் வீடு தேடி வரும் நாளாகவே இருக்கும். இல்லத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழிலில் மாற்றம் செய்வது பற்றிய சிந்தனை மேலோங்குங்க. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். எதிர்பார்த்த காரியம் தாமதமாக முடியுங்க. ஆனால் நல்ல பலனையே கொடுக்கும். வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்தில் வரவும் இருக்கும். பயணங்கள் மூலம் அலைச்சல் அதிருப்தி உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும் நாளாக இருக்கும். பூரம் இன்று அன்பு அதிகரிக்கும். உத்திரம் இன்று செல்வ நிலை உயரும் நாளாகவே இருக்குங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று குடும்ப முன்னேற்றம் கூடும் நாளாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாகவே இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். குடும்பத்தினர் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். மருத்துவ செலவுகள் உண்டாகும். மருத்துவ செலவு செய்ய வேண்டியும் இன்று இருக்குங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
பெண்களுக்கு உங்களது ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைவார்கள். பிள்ளைகளை அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது மிகவும் நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று காரிய வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று புத்தி கூர்மை வெளிப்படும் நாளாக இருக்கும். சித்திரை இன்று மருத்துவ செலவு ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று வருமானம் உயரும் நாளாக இருக்குங்க. வாரிசுகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். உறவினர் பகை ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்று உத்தியோக மாற்றங்கள் ஏற்படலாம். மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் தயங்க மாட்டீர்கள். உங்களுக்கு தேவையான உதவி அடுத்தவரிடம் இருந்து கிடைப்பது கொஞ்சம் அரிதுதான். திடீர் கோபம் உண்டானாலும் சமாளித்து விடுவீர்கள். எடுத்த காரியம் உடனே முடியவில்லையே என்று டென்ஷன் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று மன வருத்தம் இருக்கும் நாளாக இருக்கும். சுவாதி இன்று மன குழப்பங்கள் உண்டாகும். விசாகம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று திறமைகள் பளிச்சிடும் நாளாகவே இருக்குங்க. தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். கனவு பலிக்கும். வரன்கள் வாயில் தேடி வரும். பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதால் செலவுகள் ஏற்படலாம். வீண் பழி வர வாய்ப்பு உள்ளதால் இன்று எதிலும் கவனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்படும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமாகவே இன்று இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாக இருக்கும். அனுஷம் இன்று கனவுகள் பலிக்கும் நாளாக இருக்கும். கேட்டை இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இருக்குங்க. கட்டிட பணியில் ஏற்பட்ட தொய்வு அகலும். உடன்பிறப்புகள் உதவிகரம் நீட்ட முன் வருவார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகளில் திடீர் திருப்பம் ஏற்படலாம். வரவு இரு மடங்காகும். வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதம் போன்றவை ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்க வேண்டி இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று பழைய பாக்கிகள் வசூலாவதில் கால தாமதம் ஏற்படுங்க.
உத்திராடம், இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். magaram, magaram ராசி நேயர்கள் இன்று வள்ளல்களின் ஒத்துழைப்பால் வளர்ச்சி கூடுங்க. உறவினர்களால் சிறு அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். நூதன பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சகோதர வழியில் சகாயம் கிடைக்குங்க. குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம், பிள்ளைகளின் செயல்களால் மன வருத்தங்கள் போன்றவை ஏற்படக்கூடுங்க. இன்று வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பாதுகாப்பது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், இன்று ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். திருவோணம், இன்று திடீர் பிரச்சனைகளை சந்திக்க கூடுங்க. அவிட்டம், இன்று ஓரளவு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். kumbam, kumbam ராசி நேயர்கள் இன்று பிள்ளைகளால் பெருமை வந்து சேருங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். பூர்வீக சொத்து தகராறுகள் சுமூகமாக முடியும். வேலைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு அழைப்புகள் இன்று வந்து சேருங்க. எந்த சூழ்நிலையிலும் வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடாமல் இருங்கள். காரிய தடை, தாமதம் போன்றவை ஏற்படக்கூடும். குடும்பத்தில் திருப்தியான நிலை காணப்படும். மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை படித்து முடிப்பது என்ற டென்ஷன் அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், இன்று மதிப்பு மரியாதை உயரும் நாளாக இருக்கும். சதயம், இன்று குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும் நாளாக இருக்கும். பூரட்டாதி, இன்று வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. மீனம், மீனம் ராசி நேயர்கள் இன்று யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவே இருக்கும். நண்பர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க மாட்டார்கள். திருமண பேச்சுக்கள் முடிவாகலாம். கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்குங்க. இன்று விரயம் உண்டாகும். அதே நேரத்தில் மனதில் வீண் கவலையும் ஏற்படக்கூடும். அடுத்தவர் குற்றச்சாட்டுகளில் இருந்து சாமர்த்தியமாக இன்று விடுபடுவீர்கள். திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக இன்று சமாளித்து விடுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாத்தி, இன்று எதிலும் கவனமாக இருக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாத்தி, இன்று மனதில் வீண் கவலை ஏற்படும். ரேவதி, இன்று புகழ்ச்சி உண்டாகும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, நீங்கள் அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.